எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்கை மீன் குழம்பு, தும்புளி மீன் வறுவல். மீனை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். திருக்கை மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். எப்பயும் நம்ம மீன் குழம்புக்கு வைக்கிறத விட இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு கம்மி பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், தக்காளி பழம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கரைச்சி வச்சுக்கிற புளியை திட்டமாக ஊற்றி உப்பு போட்டு நல்லா கையாலே கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பழத்தெல்லாம் அதிலே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். திருக்க மீன் குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். 3 கத்திரிக்காய் எடுத்து 4 பக்கமும் கீறி கூட்டி வச்சுக்கிற குழம்புலேயே போட்டேன். குழம்பு தாளிக்கிறப்ப எடுத்து எண்ணெயில் வதக்கிட்டு குழம்பு தாளித்து கொட்டிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு திட்டமாக எண்ணெய் காஞ்சதும் வடகம் போட்டு தாளிச்சிட்டு அதில் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டால் வாசனையாக இருக்கும். வடமும் பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரிஞ்சு வச்சிருந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கி குழம்ப தாளித்து கொட்டிடலாம். மீன் குழம்புக்கு நான் வெங்காயம் போட மாட்டேன். வடகம் இல்லைன்னா தான் கடுகு பருப்பு, வெந்தயம், ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் ஒன்று பொடியாக அரிஞ்சு கொட்டி வதக்கி தாளிப்பேன். குழம்பு தாளித்து ஊற்றின உடனே ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். குழம்பு திறந்தே இருந்தால் வாசனை இருக்காது. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடுவோம்ல, அப்போ மீன் போட்டு குழம்பு திறந்துருக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு மிளகாத்தூள்லாம் போட்டு மீனை ஊற வச்சிடலாம். நான் வந்து மீன் வறுக்கிற மசாலா ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் திட்டமாக போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கையாலே கலந்து விட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சாந்து பதத்துக்கு ஆக்கிட்டு அதில் நம்ம மீனை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மீன் ஊறட்டும். மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு ஊற வச்சுட்டு தாளிச்சு கொட்டின குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கும். குழம்பு நல்லா கொதிச்ச பின்னாடி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிற மீனை குழம்புல போட்டுடலாம். திருக்க மீன், கார மீன் இதெல்லாம் குழம்பு வச்சா லாஸ்ட்டாக இறக்கும்போது மிளகு, ஜீரகம், பூண்டு அரைச்சி ஊற்றினோன்னா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இது மருந்து குழம்புன்னு கூட சொல்லுவாங்க. குழம்புல மீனை போட்டு மிளகு ஜீரகம் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு அம்மியில் அரைச்சி ஊற்ற பிடிக்கும்னா அம்மியில் அரைச்சிடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும்.
மீன் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுது. மிளகு ஜீரகம் பூண்டு அரைச்சின்னு வந்ததை குழம்புல ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம் குழம்புல, வாசனையாக இருக்கும். மீன் வறுத்துக்கலாங்க. அடுப்பில் தோசைக்கல் வச்சு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி நம்ம மசாலா போட்டு வச்சிருந்த மீனெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நான் வச்ச மாதிரி மீன் குழம்பு மீன் வறுவல் உங்களுக்கும் செய்ய பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.